அனைவருக்கும் வணக்கம். மன்னாரில் இன்றைக்கு நிற்கிறோம். மன்னார் உள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோணி ஆலயம். அதாவது இப்போ எல்லோரும் இப்போ தற்சமயம் இப்போ பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக விளங்குகின்றது. அந்த ஆலயத்துக்கு நாங்கள் வந்தனாங்க. அதை உங்களுக்கும் ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடுவோம்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. வாங்க அந்த ஆலயத்தை பற்றி சுற்றி இருக்க பார்ப்போம். மன்னார் யாழ்ப்பாண பிரதான வீதியிலேயே
காட்டிலே தனிமையாக பல நாட்களாக சுவித்துக் கொண்டே இருக்கின்றான்.
முன்பக்கமாக அமைந்துள்ளதான் இந்த பெரிய சேர்ச் ஒன்று. இது வந்து புதுசாக கட்டின பெரிய சேர்ச் ஒன்று. இது இதிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் சில ஏறக்குறைய ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
தனியாக காட்டில்.
அவ்வளோ தூரம் நடப்பாதையாக எல்லோரும் நடந்து தான் செல்கிறார்கள். வாகனத்தில் செல்கிறத நான் காணையில் நடந்து ஒரு அந்த சின்ன ஒரு அந்தோணி இருக்கிற இடத்துல சின்ன ஒரு பத்துக்கு பத்து அளவான சைஸில் ஒரு கொட்டில் அந்தோணி இருக்கிறார். இப்போ அவரை வழிபடத்தான், அதுதான் பாம்பு வழிகாட்டி அந்தோணியார். அந்த அந்தோணியை வழிபடத்தான் இவ்வளோ மக்களும் இப்போ இது இங்கேருந்து மெயின் வீதியிலிருந்து நடந்து போகிறார்கள். இதில் வந்து மன்னார் மாவட்டத்தை மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இப்படி சகல எங்களோட தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் இருக்காங்க. இல்லை சகல மக்களும் கிறிஸ்டியன் மட்டுமல்லாமல் இந்துவான மக்களும் கூட அதிகமாக இதில் காணப்படுறார்கள். இந்த வீதியினோட பா போகும்போது தெரியும் நிறைய பேர் இந்து மக்களும் இதில் நிறைய பேர் வந்து இந்த அந்தோணியை வழிபடுறதுக்கு வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அஞ்சு பத்து இல்லை, ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வீதியினூடாக அந்த சிறு மணல் மணத்தரை அந்த மணத்தரையால் வீதியினூடாக நடந்து செல்கிறார்கள். என்ன வெயில்! சூரிய பகவான் தன் வேலையை காட்டி கொண்டிருக்கிறார். இந்த மணத்தரையில் நடந்தே செல்ல அளவுக்கு அப்படி வெ வெக்கையாக இருக்குது. அந்த வெக்கையிலையும் சின்ன பிள்ளைய பெரிய ஆக்கள் வயசு போனாக்கள் ஒன்றையுமே கணக்கெடுக்காமல் அந்தோணியரை கண்டு அவரை வழிபட்டு தங்களோட பிரச்சனைகளை சொல்லி ஒரு நேர்த்தி வைக்கிறதுக்காக நடப்பய நடப்பயணமாக நடந்து கொண்டு போகிறாங்க. இதிலே பைக்லேயும் போகலாம், சைக்கிள்லேயும் போகலாம், சின்ன ஆட்டோலேயும் போகலாம். ஆனால் நடந்து சென்றால் தான் தங்களுக்கு அது நேர்த்தி மாதிரி அதில் அந்த வாகனம் ஒன்றும் இல்லாமல் நடந்து போகிறோம் எல்லோரும். உண்மையிலே இதை பார்க்க எங்களுக்கே ஒரு இதாக இருக்குது. என்ன ஒரு எங்கே உண்மை இருக்கோ அங்கே எப்படியும் மக்கள் ஒன்று சேருவாங்க. அதே மாதிரி இந்த அந்தோணியாட்டையும் ஏதோ ஒரு சக்தி இருக்குது. இந்த மாதத்தில் முதல் செவ்வாய்ன்ற வழியால் இப்படி சனமாக இருக்குது. இது திருவிழா மாதிரி, திருவிழா விட சனம் கூடவா இருக்குது. பாருங்கள், வீதியினோட எவ்வளோ சனம் வந்து கொண்டிருக்காங்க. போகிறாங்க வாராங்க, காலை இல்லாதவங்க, சின்ன பிள்ளைகள். உண்மையிலே ஒரு ப பக்தி உணர்வாக, பக்தி பரவசமாக இந்த ஏரியா காணப்படுகிறது. சின்ன அந்த ஆலயத்தில் அந்த அந்தோணியார் அமர்ந்திருக்க இடத்த தொட்டு வணங்குறதுக்காக லைன் நிற்கிறாங்க எல்லா மக்களும். உண்மையிலேயே இதை பார்க்க இன்னொரு சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் ஒரு வரிசையில் நின்று அந்தோணியார் வணங்குறதுக்காக வரிசையில் நின்று காத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை ஸ்டாரில் கேட்கும்போது எத்தனை மணிக்கு வந்தவங்கண்டா, விடிய ஆறு மணிலேருந்து வந்தார்களும் இந்த லைன் நிற்கிறார்கள். இப்போ நேரம் வந்து பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆகுது. நடு வெயிலுக்குள்ளேயும் அந்தோணியார் தொட்டு வணங்கணுன்றக்காக வரிசையில் நின்று அமைதியாக காத்துட்டு கொண்டிருக்கார்கள். உண்மையிலேயே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு நான் பார்க்கும்போது. எங்களோட தமிழ் மக்கள் தான் இவ்வளோ பக்தி பரவசத்தோடு அந்தோணிக்காக இன்னும் காத்து கொண்டிருக்கிறார்கள் வணங்குறதுக்காக. சின்ன பிள்ளை பெரிய பிள்ளை யாருமென்று இல்லை, இந்த முந்தி அடிக்காமல் எல்லாரும் வரிசையாக நிற்கிறார்கள். பார்க்கவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கும் பாம்பு வழிகாட்டி அந்தோணியாரை நேரில் பார்த்து தொட்டு கும்பிடணுமென்று ஆர்வத்தோடு நாங்களும் வேகமாக போய் கொண்டிருக்கிறோம். வெயிலோ அப்படி வெயில், தலையெல்லாம் சுற்றுற அளவுக்கு வெயில். தலையால் மேலாலையும் சூரிய பகவான், கீழால் வைக்க எல்லாம் தாங்க இயலாத அளவுக்கு போய்க்க நிற்க நடந்து. லைன்லேயும் மக்கள் இருக்கிறாங்க பாருங்கள். மேலே எல்லாருக்கும் நல்லா நடக்கணும் கடவுளே அந்தோணியாரே. பா என்ன நீளத்து நிற்கிது மக்கள். அந்தோணியார் வணங்குறதுக்காக இவ்வளவு மக்களா? உண்மையிலே மக்களை பாராட்டத்தான் வேணும். ஏனெண்டா அவ்வளோ வெயிலையும் பொருட்படுத்தாது தான் நினைத்த வந்து நினைத்த காரியம் நடக்கணுன்றக்காக பொறுமையாக காத்து கொண்டிருக்கிறார்கள். வேறு லெவல்.
வந்தாச்சு. இங்கே தான் பாம்பு வழிகாட்டி புனித அந்தோணியார் வீட்டிருக்கிற இடம். அந்தோணியார் வணங்க இந்த அந்தோணியார் தான் வணங்க இவ்வளவு மக்களும் வரிசையாக நின்று காத்து கொண்டு பொறுமையாக வ வரிசையாக வந்து வழிபடுறார்கள். உண்மையிலே நான் லைனில் ரெண்டு ரெண்டு வாரண்டா பின்னர் ஆறு மணியாக தான் வரணும். நான் இடையில வந்து அந்த வீடியோ பிடிக்கிறதுக்காக நம்ம உங்களுக்கு காட்டுறதுக்காக இடையில வந்து நான் அதை அதை முன் தொட்டு கும்பிட இயலாது. ஏன்னா அது ஃபுல்லாக வரிசையாக சன மக்கள் நிற்கிறாங்க. நம்ம சைட்டானது வீடியோ பிடிச்சது. இதில் சின்ன ஒரு காட்சி தான் அந்தோணியார் தெரி தெரிஞ்சார் பாருங்கள். உண்மையிலே அந்த அந்தோணியார் உயிர் உயிர் துடிப்போடு இருக்கிறார். அந்த வீடியோவில் பார்க்கும்போது கிட்ட நான் தொட்டு பார்க்கலாம் போயிட்டேன். நான் என்ன போக சந்தர்ப்பம் கிடைக்கல. அவ்வளோ சனம் உயிர் துடிப்போட பார்க்கும்போது இருக்கு. எனக்கு அதை பார்க்க புல்லரிச்சு அந்தோணியரை பார்க்க. இப்படி புனிதமான அந்தோணியார். இந்த தேவாலயத்துக்கு பின்பக்கம் தான் மெழுகுதிரி கொளுத்துறதுக்கான வசதி செய்து செஞ்சு வச்சிருக்கார்கள். அதில் நீங்கள் உங்களோட மெழுகியை கொளுத்தி நீங்கள் வணங்கலாம். பின்பக்கம் நான் பாருங்கள், இந்த வரிசை கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் வரை நினைக்கிறேன். ஒரு கிலோமீட்டர்லேருந்து இந்த வரிசையாக பொறுமையாக இருந்து வராங்க மக்கள். இந்த சிறிய அந்தோணியார் தேவாலயத்தை சுற்றி மக்கள் வெள்ளம், எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளமாகவே காணப்படுது. இந்த இடத்துல உங்கள் நேர்த்தியை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வெள்ளத்தில் சுற்றி இதில் கட்டணும். கட்டினா நீங்கள் என்ன எழுதி அதை நே நேர்த்தி வச்சு அந்த நேர்த்தி வச்சு கட்டுறீங்களோ அது கட்டாயம் நடக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. ஆனால் கட்டினபடி கட்டி நடந்திருக்கு என்று அங்கே வந்த மக்கள் சிலர் சொல்லியும் இருக்கணும். பாம்பு வழிகாட்டி அந்தோணியாருக்கு நீங்களும் வருகை தரணும் என்றால் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்தீங்கன்னா அந்தண்டு அந்தோணியாருக்கு விசேஷ நாளாக செவ்வாய்க்கிழமை அமைந்து அமைந்துள்ளதால் மக்கள் கூட்டம் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே காணப்படும். மற்ற நாட்களில் மக்கள் குறைவாக காணப்படுவார்கள் என்று இங்கே வருகைதாரர்கள் சொல்லியிருக்கார்கள். ஆகையால் நீங்கள் மற்ற நாட்களை வந்து அந்தோணியரை வடிவாக நீங்கள் கும்பிட்டு போகலாம். இல்லை நீங்கள் செவ்வாய்க்கிழமை தான் நான் வரணுமெண்டா நீங்கள் நேரத்துக்கே வாங்க. நேரத்துக்கே வந்து நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல மேனண்டா வெயில் வெயில் மணல் வைக்க எல்லாம் நீங்கள் தாங்க மாட்டீங்க. நேரத்துக்கு வந்தீங்கண்டா நேரத்துக்கு கும்பிட்டு நேரத்துக்கு போகலாம். அதான் நீங்கள் நேரத்துக்கு வந்தீங்கண்டா இப்படி லைன்ல எல்லாம் நிற்கணும்னு தேவையில்லை. ஏன்டா ஆட்கள் குறைவாக இருக்குது. நேரத்துக்கு வந்தீங்கண்டா வந்து கும்பிட்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ வரிசையாக அந்த நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். அடிக்கிற வெயில் அப்படி வெயில் உண்டு. அந்த வெயிலையும் தாங்கி கொண்டு இருக்கிறார்கள்.